இன்று பல்வேறு கட்சிகள், தேசிய கட்சிகள் எல்லாம் சொல்கிறார்கள், திராவிட முன்னேற்ற கழகமோ இல்ல திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை அழித்து விட்டது என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். tamilnadu அழித்து விட்டது என்று சொன்னால் கடந்த ஐம்பத் ஐம்பத்தஞ்சு ஆண்டுகளாக ஒன்று திமுக அல்லது அதிமுக தான் ஆட்சி கட்டிலில் உள்ளன. இதில் வளர்ச்சி என்று நீங்கள் இந்திய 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 திருநாட்டில் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் தமிழகம் இரண்டு அல்லது மூன்றாவது மாநிலம் வளர்ச்சி கண்ட மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மற்ற மாநிலம் நீங்கள் நமக்கு நிகரான மாநிலம் எது என்று பார்த்தால் ஒன்று குஜராத்தை சொல்லுவார்கள், மற்றொன்று மகாராஷ்டிராவை சொல்லுவார்கள். இந்த இரண்டு மாநிலமும் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அது மத்திய அரசு அங்கீகாரத்தோடு ஆட்சி நடத்தக்கூடிய ஆட்சியாக இருந்திருக்கும். ஆனால் தமிழகம் மட்டும்தான் மத்திய அரசின் அங்கீகாரம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அது வளர்ச்சி என்று பார்த்தால் இன்று தமிழகம் மிக பெரிய வளர்ச்சியை கண்டுள்ளது. இந்திய திருநாட்டில் நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் காங்கிரஸோ அல்லது பிஜேபியோ இல்லாத ஒரு மாநிலம் இன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா tamilnadu திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வளர்ச்சியில் நாம் அவர்களுக்கு ஈடு கொடுத்துட்டு இருக்கோம். அதற்கு முழு காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அண்ணாவின் மறைவுக்கு பின் ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன நம்மளுடைய கழகம் தோன்றி. எப்படி கருணாநிதி வந்து அப்பப்ப விபத்துல ஆட்சிக்கு வந்தாரோ அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இன்று இருக்கக்கூடிய முதல்வரும் பல்வேறு பொய்கள் வாக்குறுதிகளை தந்து ஆட்சிக்கு வந்துட்டாரு. ஆனா இந்த இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய கடைசி முதல்வர் பதவி என்று நான் நினைக்கிறேன். காரணம், அடுத்த ஆட்சி நாம் வரப்போறோம். அது அந்த நிதி அமைச்சர் அவர்கள், நான் அவர்களுக்கு ஒன்று கேட்க விரும்புகிறேன். நீங்கள் ராஜ்யசபா எம்பியா இருக்கீங்க. இப்ப எம்பி வந்தது, நாடாளுமன்ற தேர்தல் வந்தது, ஏதாவது ஒரு தொகுதியில நின்று ஜெயிக்க வேண்டியதானே? ஒரு கவுன்சிலர் கூட ஆகாத ஒரு தகுதி இல்லாத ஒரு நபர் என்று வந்து பாத்தீங்க அப்படின்னா பினான்ஸ் மினிஸ்டரா உட்கார்ந்து நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. ஊடகங்கள் மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் எல்லாம் ஒரு பக்கம், மாநில அரசாங்கத்துக்கு ஊடகங்கள் எல்லாம் ஒரு பக்கம் தூணாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதும் ஊடகங்கள் நடுநிலையாக செயல்பட வேண்டும். அதை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதை மாற்றவில்லை என்று சொன்னால் நீங்களே காணாமல் போய்விடுவீர்கள் ஒரு காலத்தில். ஏனென்று சொன்னால் இன்று சோசியல் மீடியா மிகப்பெரிய துறையில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் ஊடகங்கள் இருக்கக்கூடிய நண்பர்கள், ஊடகவாசிகள் எல்லாரும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊடகம் என்று வந்து நடுநிலையான செய்திகளை நீங்கள் தந்தைகள் என்று சொன்னால் இந்த திமுக ஆட்சி என்றுமே ஆட்சிக்கு வரக்கூடியாத ஒரு சூழ்நிலை அமைந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு பொய்கள் வாக்குறுதிகளை தந்து ஆட்சிக்கு வந்துட்டாரு. ஆனா இந்த இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய கடைசி முதல்வர் பதவி என்று நான் நினைக்கிறேன். காரணம், அடுத்த ஆட்சி நாம் வர போறோம். அது மட்டும் இல்லாம இன்று சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்கு அது மட்டும் இல்லாம இன்று இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை டாஸ்மாக் டாஸ்மாக்கை வச்சு இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப அரசியல் எடுக்கிறாங்க. இந்த டாஸ்மாக் வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் வந்து மதுவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எதிராக மாநாட்டுக்கு வரேன்னு சொல்றாங்க. நயா முட்டாள்தனமா இருக்கு. மக்கள் எல்லாம் சற்று சிந்திக்க வேண்டும். இங்கு வந்திருக்கும் நம்முடைய கழக உடன்பிறப்புகள், அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் சற்று சிந்திக்க வேண்டும். இவர்களும் டாஸ்மாக்கை வந்து ஒழிப்பதற்காக, சாராயத்தை ஒழிக்கிறதுக்காக மாநாட்டுக்கு வராங்களாம். எப்படி? இப்போ நான் தான் திருடன், சரியா? நான் திருடன், நான் வந்து திருட்டை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வந்து மறுபடியும் மேடைக்கு வந்தோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எப்படி திருட்டை ஒழிக்க முடியும்? டாஸ்மாக ஒழிக்கணும், சாராயத்தை குறைக்கணும்னு சொன்னா இவங்க கையெழுத்து போட்டா அடுத்த நாளை காலையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் டாஸ்மாக மூடணும்னு சொன்னா மூடிட்டு போலாம். இதுதான் அவங்க கிட்ட அந்த அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரம் இருக்கு என்பது கூட தெரியாத ஒரு முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் என்று வந்து ஆட்சி கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் tamilnadu டில் விளங்கி கொண்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.